ரெண்டாயிரத்தி நாலுல BJP யும் அதிமுகவும் கூட்டணி எப்படி எப்படி நடந்தது? அது அதோட நிக்குதா? இல்ல. ரெண்டாயிரத்தி ஆறுல விடுதலை சிறுத்தைகளும் மறுமலர்ச்சி திமுகவும் அதிமுகவோட ஜெயலலிதாவோட கூட்டணிக்கு வந்தாங்க. பெரும்பான்மை இடங்கள் கூட்டணி திமுக கூட்டணிக்கு கிடைச்சது. இவங்க அறுபத்தி ஆறு இடங்களோ என்னவோ வெற்றி பெற்றாங்க. இந்த கூட்டணி அறுபத்தி ஆறு இடங்கள் வெற்றி பெற்றாங்க. விடுதலை சிறுத்தைகளுக்கு இரண்டு சட்டப்பேரவை உறுப்பினர்கள், ரவிக்குமாரும் செல்வ பெருந்தகையும். அப்புறம் மறுமலர்ச்சி திமுகவுக்கு ஆறு சட்டப்பேரவை உறுப்பினர்கள், இவங்களும் அறுபது இடங்களோ என்னவோ வெற்றி பெற்றாங்க. அந்த கூட்டணி என்னாச்சு? சட்டப்பேரவை தேர்தல் முடிந்த உடனே விடுதலை சிறுத்தைகள் உள்ளாட்சி தேர்தலின் போது ஜெயலலிதாவை சந்திக்க முடியவில்லை அப்படின்னு ஒரு காரணத்துல வெளியில வந்துட்டார் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன். வைகோ இருந்தார். இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் அந்த கூட்டணியில் இருந்து திமுகவுக்கு எதிராக பல இடங்கள்ல பேசிட்டு வந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் வந்தது, தேமுதிக உள்ள வந்தது. வைகோவை மதிமுகவை கூட்டணிக்குள்ள சேர்க்காம அப்படி தெருவில் விட்டு விட்டு போனார்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தெருவில் விட்டு விட்டு போனார்கள். விஜயகாந்த், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இவங்களோட கூட்டணி, அந்த கூட்டணி வெற்றி பெற்றது, ஆட்சிக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எப்படி மதிமுக விட்டுட்டு போனாங்களோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுல சிபிஐ சிபிஎம் விட்டுட்டு தனியாக நாற்பது தொகுதிகளிலும் நாங்களே நிற்கிறோம், இரட்டை இலையே நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. பிரச்சாரத்துக்கு போயிட்டாங்க. ஒரு ஃபார்மாலிட்டிக்கு இந்த கட்சி தலைவர்களை சந்தித்து கூட பேசல, OPS சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக கூட்டணியாக எதுவும் உருப்பெறாமல் வைத்துவிட்டு மக்கள் நல கூட்டணி, பாமக தனியாக, பாஜக தனியாகன்னு எல்லா கட்சிகளும் தனித்தனியாகத்தான் போட்டியிடுது அப்படிங்கிறத உறுதி செய்து விட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் இரட்டை இலை தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எதிர்கட்சிகள் பிரிந்து இருப்பது அவர்களுக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்கி. நான் எதற்காக இந்த வரலாறை மீண்டும் இங்க சொல்லியிருக்கிறேன்னா, பேசுறேன்னா, வா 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 வான்னு தேர்தலுக்கு முன்னால AIADMK கூப்பிடுது இல்ல, எந்த கட்சியையும் தேர்தலுக்கு பிறகு அது மரியாதையோடு நடத்தியது இல்லை அப்படிங்கிற வரலாற்று உண்மை இந்த தகவல்கள்ல சிதறி கிடக்குது. அதனாலதான் இப்போ அதையெல்லாம் திரும்ப அவங்க கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும்னு நினைச்சேன்.